அந்த இடம் புழிஞ்சு இருக்கணும் ஃப்ரண்ட்ல கொஞ்சம்
புழிஞ்ச மறுபடியும் என்ன வந்துச்சு. இது இந்த பக்கம்
அதுக்கு தான் என்ன பண்ணிருக்கு தெரிஞ்சுங்களா? எல்லாத்துக்கும் கொஞ்சம் கருப்பு வச்சு விட்டுருங்க. பெரியவங்க யாருன்னா விளக்கு ஏற்றாங்கன்னா கருப்பு வச்சிருங்க.
அது நல்ல ஐடியா தான்.
அது பாட்டுக்கு அது போகுது.
இது கஷ்டம்.
அந்த சிவ இயல்பே வருக. இன்பதனை இரவா கதியில் ஏற்றுகின்ற இனியே வருக. போல்வார் கலகம் தவிர்த்து கதியளிக்கும் வருக.
ஆமா, நல்லா வழி அது.
கண்ணிறைந்த கடும்பே கடுப்பில் உருகின்ற கனியே வருக.
எட்டு போறியா? உங்க எட்டு வண்டி வந்தா
வளர்த்தருளும் வாழ்வே வருக. ராமலிங்க வள்ளலெனும் ஓர் மாணிக்க மணியே வருக வருகவே.
சாமி, அந்த திரியை இப்படி அழுத்திட்டாக்கா அதில் இருக்கிற எண்ணெய் வெளியே வந்துடும், டக்குன்னு பிடிக்கும்.
காடு அங்கே கட்டி போடுதா நம்ம வண்டியிலேருந்து?
ஆ, திரி மட்டும் அமுத்தி விடுங்க
ஆ, எடுத்துன்னு போய் எடுத்துன்னு வந்துரு போயிட்டு. அது எரு ஓ- ஆ கழனியில் இருக்குது, கழனியில். ஆ எரு ஓட்டணும்னு எடுத்துன்னு போகணுமா? நான் ஒரு வாய்ப்பே கிடைக்கிறது. அன்றைக்கி எடுத்துன்னு போனது மறுநாள் போகல. ஓட்டிக்கலாம்.
ஐயா
சரி.
கொடி ஏற்றுறது ஒரு ஆள், பாட்டு பாடுறது ஒருத்தர். நீங்கள் கொடி ஏற்றுறீங்களா, பாட்டு பாடுங்க.
இல்லை, அப்படியே பாடிக்கிட்டே அப்படியே உட்காருங்க, அப்படியே உட்காருங்க.
ஐயா.
நீங்கள் எதிர்க்கு வாங்க. அப்படியே வாங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இது மேல போகணும் பா.
ஆ வைமா.
அப்பா.
ஓகே, பாடு.
அது மேல போனோம். ஏதோ மைக் வரல இல்ல?
பரவாயில்ல,
பாடிக்கலாமா?
பாடு.
சொந்தமாக பாடு, அதே போதும்.
பண்ணிங்களாப்பா?
அப்படியே அந்த பக்கம் இன்னும் வரணும், அப்படியே வரணும், அப்படியே வரணும். நீங்கள் எதிர்க்கு வாங்க, நீங்கள் வாங்க. அந்த கேமராவுக்கு அது யூடியூப்ல போற.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோ
அருட்பெரும் ஜோதி போடு.
ஜோதி அருட்பெருஞ்சோதி
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி,
தனி
அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி,
கருணை அருட்பெருஞ்சோதி
ஜோதி கொடியே, ஆனந்த சொரூப கொடியே, ஜோதி உருவாதி கொடியே, ஜோதி வலபாக கொடியே, என ஆதி கொடியே, உலகு கட்டி ஆளும் கொடியே, சன்மார்க நீதி கொடியே, சிவகாம நிமல கொடியே அருளுகவே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. பொன்னுக் கொடியே, மாற்றரங்க பொன்னம் கொடியே, போதாந்த வருணக் கொடியே, எல்லாம் செய்வல்லார் இடம் சேர் மணிக்கொடியே, தருணக் கொடியே, எந்தனை தாங்கி ஓங்கும் தனி கொடியே, கருணை கொடியே, ஞான சிவகாம கொடியே அருளுகவே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நீட்டு கொடியே, சன்மார்க்க நீதி கொடியே, சிவகீத பாட்டு கொடியே, இறைவர் வலபாக கொடியே, பரநாத நாட்டு கொடியே, என ஈந்த ஞான கொடியே, என் உறவாம் கூட்டு கொடியே, சிவகாம கொடியே அடியேற்று அருளுகவே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. மாலக்கொடியன் குற்றமெல்லாம் மன்னித்தருளி மரணம் என்னும் சாலக்கொடியை ஒடித்தெனக்குள் சார்ந்து விளங்கும் தவக்கொடியே, காலக்கருவை கடந்து ஒளிர்வான் கருவும் கடந்து வயங்குகின்ற கோலக்கொடியே, சிவஞான கொடியே அடியேற்கு அருளுகவே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நாடா கொடிய மனமடக்கி நல்ல மனத்தை கணிவித்து பாடா பிழையை பொறுத்து எனக்கும் பதம் ஈந்து ஆண்ட பதிக்கொடியே, தேடா கரும சித்தி எல்லாம் திகழ தயவால் தெரிவித்த கோடா கொடியே, சிவதர்ம கொடியே அடியேற்கருளுகவே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. மனங்கொள் கொடிப்பு முதல் நான்கு வகைப்பு வடிவுள் வயங்குகின்ற வனங்கொள் கொடியே, ஐம்பூவும் அழிய மலர்ந்த வான்கொடியே, கணங்கொள் யோக சித்தி எல்லாம் காட்டும் கொடியே, கலங்காத குணங்கொள் கொடியே, சிவபோக கொடியே அடியே கருளுகவே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. புலங்கொள் கொடிய மனம் போன போக்கில் போகாது எனை மீட்டு நலங்கொள் கருணை சன்மார்க்க நாட்டில் விடுத்தன கொடியே, வலங்கொள் ஞான சித்தி எல்லாம் வயங்கு விளங்கு மணிமண்டில் குணங்கொள் குலங்கொள் கொடியே, மெய்ஞான கொடியே அடியே கருளுகவே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
வெறிக்கும் சமய குழில் விழ விரைந்தேன் தன்னை விழாத வகை மறிக்கும் ஒரு பேரறிவளித்த வள்ளல் கொடியே மனம் கொடியை செரிக்கும் பெரியர் உள தோங்கும் தெய்வ கொடியே சிவஞானம் குறிக்கும் கொடியே ஆனந்த கொடியே அடியே கருளுகவே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தடுத்தல் அரிய பயங்கவலை எல்லாம் தவிர்த்து கருத்துள்ளே அடுத்த கொடியே அருளமுதம் அளித்து எந்தனை மெய்யருட்கரத்தால் எடுத்த கொடியே சித்தியெல்லாம் இந்த மகனே என்று எனக்கே கொடுத்த கொடியே ஆனந்த கொடியே அடியே கருளுகவே.
அடியேற்கு அருளுகவே.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஏட்டை தவிர்த்து என் எண்ணமெல்லாம் எய்த ஒளி தந்து யான் வணைந்த பாட்டை புனைந்து பரிசளித்த பரமஞான பதி கொடியே தேட்டை தனி பேரருட் செங்கோல் செலுத்தும் சுத்த சன்மார்க்க கோட்டை கொடியே ஆனந்த கொடியே அடியே கருளுகவே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும்
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. தனிப்பெரும்
கொஞ்சம் கீழே வந்து கொஞ்சம் கொஞ்சம் துணி துணி ஆ சரியா போச்சு.
ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
எவ்வளோ இடத்துக்கு போய்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
சரி. தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.